பால் சந்தே து சொலை மருத்துவமனை திறப்பு விழா. இலக்கம் 4 பிளஸ் கிளேர் லா காம்ப் 93 120 லா குரோனோவில் தமிழ் பிரெஞ்சு வைத்தியர்கள் பணியாற்றும் தனியார் மருத்துவமனை ஜூலை 6ஆம் தேதி காலை 10:30க்கு திறந்து வைக்கப்படுகின்றது. பிரதம விருந்தினராக président du conseil général du départemental de la Seine Saint-Denis monsieur Stephen Troussel கலந்து கொள்கின்றார். அனைவரும் அன்புடன் வரவேற்கப்படுகின்றனர். எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்ற எங்கள் உறவுகளுக்கு மிக்க நன்றி. இதுவரை Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுமாறு மிக்க அன்போடு உங்களை வேண்டிக் கொள்கின்றோம். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. ஒரு முறையே அழுத்துங்கள் ayini.com. உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ayini.com. பிரித்தானியாவில் புதிய பிரதமராக தெரிவாகியுள்ள கே ஸ்டாமருக்கு France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வாழ்த்து தெரிவித்துள்ளார். சர் கே ஸ்டாமர் அவர்களின் வெற்றி தங்களை மகிழ்ச்சி அடைய செய்வதாக தெரிவித்துள்ள எமனுவல் மேக்ரோ, France பிரித்தானிய இருதரப்பு ஒத்துழைப்பு நடவடிக்கைகள், பாதுகாப்பு, காலநிலை, செயற்கை நுண்ணறிவு போன்றவற்றில் பணிகளை மேற்கொள்வோம் என்று குடியரசுத் தலைவர் மேக்ரோ நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் ஜூலை 4 வியாழக்கிழமை நடைபெற்ற தேர்தலில் 412 இடங்களை வென்று தொழிலாளர் கட்சி மிக பெரும் வெற்றியை பெற்றுள்ளது. France சட்டமன்ற தேர்தல் 2024 எமனுவல் மேக்ரோனின் குழப்பமான நடவடிக்கைகளினால் ஏற்பட்ட வெற்றிடம் தீவிர வலதுசாரிகளால் நிரப்பப்படுகிறது என்று ஒலிவியே ஃபார் குற்றம் சாட்டியுள்ளார். ஜூலை 5 France 5 தொலைக்காட்சியின் சவு நிகழ்ச்சியில் விருந்தினராக பங்கு பெற்றிய வேளையிலேயே பார்ட்டி சோசலிஸ்டின் ஒலிவியே ஃபார் மேக்ரோன் பற்றி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் முடிவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னதாக பார்ட்டி சோசலிஸ்டில் முதல் நிலையில் இருக்கும் ஒலிவியே ஃபோ எமனுவல் மேக்ரோனின் பெரிய தவறு அரசாங்க கட்சிகளை அகற்ற முயன்றது, இதனால் குழப்பம் மற்றும் வெற்றிடத்தை உருவாக்கியது, இது தீவிர வலதுசாரிகளால் நிரப்பப்படுகிறது என்று ஒலிவியே ஃபோர் கூறியுள்ளார்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8 ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபட்டு வந்த வேட்பாளர்களும் ஆதரவாளர்களும் தாக்குதல்களுக்கு இலக்காகியுள்ளனர். இவ்வகையான நடவடிக்கைகள் தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் நாட்டில் வன்முறைகள் நிகழுமா என்ற அச்சத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது. வெள்ளிக்கிழமை பரப்புரை நடவடிக்கைகள் நிறைவுக்கு வரும் வரை பிரான்சில் 51 வேட்பாளர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் தர்மனன் அறிவித்துள்ளார். இந்த பரப்புரை நடவடிக்கைகள் குறுகிய காலமே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. 3 வாரங்களுக்கும் குறைவான காலமே பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. 51 வேட்பாளர்களும் ஆதரவாளர்களும் ஆர்வலர்களும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தகவலை ஜூலை 5 வெள்ளிக்கிழமை காலை BFM தொலைக்காட்சியில் உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்திருந்தார். தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டவர்கள் சுய விவரங்கள் மிகவும் மாறுபட்டது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். பிரெஞ்சு ஆளுகைக்கு உட்பட்ட நுவல் கலடோனியாவில் ஞாயிற்றுக்கிழமை 3500 போலீஸ் அதிகாரிகள் மற்றும் ஜொண்டாமினர் பாதுகாப்பு பணிகளுக்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றனர். சனிக்கிழமை காலை முதல் ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை தீவு கூட்டத்தில் ஒன்று கூடுவது தடை செய்யப்பட்டுள்ளது. தீவு கூட்டத்தில் வன்முறை தொடங்கியதில் இருந்து நடைமுறையில் உள்ள ஊரடங்கு உத்தரவு ஜூலை 15 வரை நீட்டிக்கப்பட்டிருப்பதாக குடியரசு உயர் ஸ்தானிகராலயம் வெள்ளிக்கிழமை அறிவித்துள்ளது.
ஆயுதங்கள் விற்பனை, போக்குவரத்து, மது விற்பனை என்பனவற்றை ஊரடங்கு சட்டம் தடை செய்கிறது. பிரச்சாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை வேட்பாளர்கள் திரள்வதற்கான அழைப்புகள் அதிகரித்திருந்தன. வெள்ளிக்கிழமை நள்ளிரவில் சட்டமன்ற பரப்புரை அதிகாரப்பூர்வமாக முடிவடையும். அரசியல் தலைவர்கள் இந்த கடைசி அதிகாரப்பூர்வ நாளை பயன்படுத்தி கொண்டு ஒரு வரலாற்று தேர்தலை எதிர்கொள்வதற்கு முன் தங்கள் பேச்சின் எண்ணிக்கையை அதிகரித்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France. France நாட்டின் பிரதமர் கேப்ரியல் அத்தால் என்ன செய்வேன், ஏது செய்வேன் என கூறியுள்ளார். சட்டமன்றம் 2024 பின்னர் அடுத்த வாரம் நான் என்ன செய்வேன், எங்கு செல்வேன் என்று எனக்கு தெரியவில்லை. இவ்வாறு பிரான்சின் இளவயது பிரதமர் கேப்ரியல் அத்தால் ஒப்புக்கொண்டுள்ளார். பிரச்சாரம் முடிவடைவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னதாக வெள்ளிக்கிழமை அன்று France து நிகழ்ச்சியின் விருந்தினராக பிரதமர் கலந்து கொண்டார். இரண்டாவது சுற்று சட்டப்பேரவை தேர்தலுக்கு பின்னர் பிரதமர் கேப்ரியல் அத்தாலின் நிலை என்ன?
அடுத்த வாரம் நான் என்ன செய்வேன் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் அதை செய்வேன். நான் யாருக்காக விரும்புகிறேன் என்று தெரியும். பிரெஞ்சு அதுதான் எனக்கு முக்கியம். சாத்தியமான மகா கூட்டணி பற்றி கேட்கப்பட்டதற்கு பிரதமர் ஒருபோதும் கூட்டணி பற்றி எதுவும் குறிப்பிடவில்லை. நான் சொன்னது என்னவென்றால், நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் வெவ்வேறு அரசியல் சக்திகளை கொண்ட ஒரு தேசிய சட்டமன்றத்தை உருவாக்க முடியும் மற்றும் திட்ட வாரியாக தீர்வுகளை கண்டறிந்து ஒப்புக்கொள்ளலாம், பிரெஞ்சுக்காரர்களுக்காக ஒன்றிணைந்து செயல்பட முடியும் என்று அவர் விளக்கினார். ஏரனின் எதிர்ப்பாளர்கள் எப்படி தீவிர வலதுசாரிகள் இல்லாமல் ஆட்சி செய்ய திட்டமிடுகிறார்கள்? தேசிய சட்டமன்றத்தின் தலைவர் யாழ் புரோன் பிவே LR முதல் சூழலியலாளர்கள் மற்றும் கம்யூனிஸ்டுகள் வரையிலான மாபெரும் கூட்டணி பற்றி பேசியுள்ளார். ஏரன் வெற்றி பெறவில்லை என்றால் முதலில் வந்த குடியரசுக் கட்சியை சுற்றி கூட்டணி கட்டப்படும், அதாவது புதிய நுவோ ஃப்ரோம் பாப்புலர் என்று சொல்லலாம் என சூழலியலாளர்களின் தேசிய செயலாளர் கூறியுள்ளார். France இரண்டாவது சுற்று சட்டமன்ற தேர்தல் முடிந்த மறுநாளே நாட்டில் என்ன நடக்கும் என்ற கேள்வி பலர் மத்தியில் எழுந்துள்ளது. எப்படியான அரசாங்கம் அமையப் போகிறது என அரசியல்வாதிகள் திண்டாடுகிறார்கள். இப்சோஸ் தலோ கருத்து கணிப்பின்படி தேசிய சட்டமன்றத்தில் ஏரனுக்கு ரசம்புளுமோ நேஷனலுக்கு பெரும்பான்மை கிடைக்கப் போவதில்லை. ரசம்புளுமோ நேஷனல் கூட்டணி கட்சிகள் 175 முதல் 205 இடங்கள் வரை மாத்திரமே பெறும் வாய்ப்பு உள்ளதாக இருக்கும் நிலை காணப்படுவதாக அந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. அறுதி பெரும்பான்மைக்கு வாய்ப்பில்லாமல் போகிறது. அடுத்த நிலையில் உள்ள நுவோ ஃப்ரோம் பாப்புலர் 289 இடங்களை வெல்வது என்பதும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இந்த நிலையில் நாட்டின் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்வது தேர்தல் தொடர்பான சரியான முடிவுகள் வெளிவராத வரை சாத்தியமாக போவதில்லை என்பதே கணிப்பீடாக உள்ளது. சட்டப்பேரவை தேர்தல்களின் முடிவுகளை தொடர்ந்து அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கான வடிவத்தை பற்றி பல காட்சிகள் உண்மையில் சாத்தியமாகும். ரசம்பிளுமோ நேஷனலுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைத்தால் ஜோதா பாதல்லா புதிய அரசாங்கத்தை அமைப்பதற்கு பொறுப்பான பிரதமராக நியமிக்கப்படுவார். அரசியலமைப்பின் 8வது பிரிவு அவரது நியமனத்திற்கு எந்த காலக்கெடுவையும் விதிக்கவில்லை. எமனுவல் மேக்ரோ அவர் விரும்பியதை செய்கிறார். குறைந்தபட்சம் உடனடி எதிர்காலத்திற்காக அரசியல் சூழ்நிலை மிகவும் தெளிவாக இருக்கும் ஒரு நிலையில் தள்ளி போடுவது விரும்பத்தகாததாக இருந்தாலும் கூட, அதேபோல் தற்போதைய அரசாங்க தலைவரான கப்ரியலத்தால் மரபுப்படி ஞாயிற்றுக்கிழமை ராஜினாமா செய்யாமல் பின்வாங்குவதை கற்பனை செய்வது கடினம். அது அரசியல் தோல்வியை பதிவு செய்யும் விடயமாக இருக்கும். அதனால் அவருக்கு பெரும்பான்மை இல்லை. ஆளும் கட்சியற்ற சட்டமன்றத்தை கொண்டிருப்பது இந்த விடயத்தில் ஜோதா பாதல்லா ஏற்கனவே எச்சரித்துள்ளார்.
அவர் மெத்தியோனை மறுப்பார். ஏற்கனவே கப்ரியலத்தாலை கேலி செய்கிறது. எது நடந்தாலும் தேவைப்படும் வரை மாநிலத்தின் தொடர்ச்சியை உறுதிப்படுத்த ஜூலை 5 வெள்ளிக்கிழமை தயாராக இருந்ததாக பிரதமர் கூறினார். அவர் எப்பொழுதும் தனது பொறுப்புகளை சந்தித்தார். அவரை சுற்றியுள்ளவர்களை நியாயப்படுத்துகிறார். அரசாங்க தலைவர் ஞாயிற்றுக்கிழமை ராஜினாமா செய்தாலும் எமானுவேல் மேக்ரோ நடப்பு விவகாரங்களை கையாளும் பொறுப்பை, குறிப்பாக ஒலிம்பிக் போட்டிகளை கருத்தில் கொண்டு அவரிடம் பொறுப்பை ஒப்படைக்க முடியும். எமானுவேல் மேக்ரோ இந்த தேர்தலில் இருந்து விரைவாக முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 சென்டோனி, Paris 10.